தலைக்கு குளிக்க வேண்டிய நாட்களில் உடல் ஆரோக்கிய குறைபாடு காரணமாக தலைக்கு குளிக்க முடியாமல் போவதற்கு ஏதேனும் மாற்று வழி சாஸ்திரம் காட்டுகிறதா?
ஸ்நானம் அப்படின்னாலே அது தலையோட சேர்த்து குளிப்பறதுக்கு தான் ஸ்நானம்னு பேர். வெறும் கழுத்து வரைக்கும் குளிக்கிறதுக்கு ஸ்நானம்னு பேர் இல்லை. குளிக்கிறதே தலையோட சேர்த்து தான் குளிக்கணும். தலைக்கும் ஜலம் ஊத்திண்டு தான் ஸ்நானம் பண்ணணும். முங்கி ஸ்நானம் பண்ணணும், இல்லைன்னா விட்டுண்டாவது எடுத்து விட்டுண்டாவது ஸ்நானம் பண்ணணும். குறிப்பிட்ட விரத நாட்கள்ல, ஸ்ராத்த நாட்கள்ல, தர்ப்பண நாட்கள்ல எல்லாம் கட்டாயம் தலைக்கு குளிச்சே ஆகணும். குளிக்காம இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறச்ச ஏதோ உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்கிறது, நூறு டிகிரி ஜுரம் இருக்கு, தலை குளிக்க முடியல, என்ன பண்றது அப்படின்னா அதுக்கும் உபாயம் சொல்லி கொடுக்கறது நமது சாஸ்திரம். அசிரஸ்கம் பவேத் ஸ்நானம் ஸ்நானாசக்தௌ து கர்மிணாம் ஆர்திரேண வாசசா வாஸ்யாத் மார்ஜனம் தைஹிகம் விதுஹு அப்படிங்கிறது. குளிக்க முடியல, என்ன பண்றது அப்படின்னா கழுத்து வரைக்கும் குளிக்க முடியறதா குளி. குளிச்சுட்டு ஒரு துண்டை எடுத்து ஜலத்துல நன்னா நனைச்சு அதை நன்னா புழிஞ்சுப்புட்டு அந்த ஈர துண்டால நன்னா தலையை தொடச்சுக்கோ. இப்படி தொடச்சிண்டாலே நீ ஸ்நானம் பண்றதாக ஆறுது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. முடியாத சமயத்துல, எல்லா சமயத்திலையும் இல்லை, நன்னா குண்டு கொழுக்கட்டையா உட்காண்டிருக்கான், நல்லா சாப்பிட்றான், அங்க போறான், ஊரை சுத்துறான், அப்ப தலை குளிக்க மாட்டேங்கிறான்னா அப்ப இந்த பிரயோகத்தை சாஸ்திரம் சொல்லி கொடுக்கல. உனக்கு எழுந்துக்கவே முடியல, ஜுரம் கொதிக்கிறது, அப்ப ஏதோ ஒரு தர்ப்பண நாள் வந்துருத்து, அமாவாசை வந்துருத்து, நீ தர்ப்பணம் பண்ணணும், என்ன பண்றது? தலை குளிச்சா அவ்வளவுதான், தலை குளிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கான், என்ன பண்றது? இல்ல குளிக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கான், என்ன பண்றது அப்படின்னா அப்ப இந்த உபாயத்தை சொல்லி கொடுக்கறது. உனக்கு குளிக்கவே கூட முடியல அந்த நிலையில கூட ஈரத்துணியை புழிஞ்சு உன் உடம்பு முழுவதும் அந்த ஈரத்துணியால தொடச்சுக்கோ, ஈரம் படுற மாதிரி தொடச்சுக்கோ, தலையை தொடச்சுக்கோ. இப்படி தொடச்சுண்டு அப்புறம் நீ வேற வஸ்திரம், காஞ்ச வஸ்திரத்தை கட்டிண்டாலே நீ குளிச்சதாக ஆறுது அப்படின்னு சாஸ்திரம் நம்மளுக்கு ஒரு பெரிய உபாயத்தை, உபகாரத்தை பண்றது. ராமராம்.